சார் ரமலான் உடைய பிறை இன்னும் ரமலான் கொஞ்சம் நாளில் வரப்போகுது ரமலான் வந்துட்டாலே நம்ம சமூகத்தில் ரமதானுடைய பிறை சர்ச்சை வந்து யதார்த்தமாக உள்ளே வந்துடுது இப்போ நம்ம சல்லதா அலிஸ்லாமம் சொன்னது நீங்கள் பிறையை பார்த்து நோன்பு வைங்க பிறையை பார்த்து நோன்பு விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க இப்போ நம்ம இமாம்கள் சஹாபிகள் இமாம்கள் நம்ம முன்னோர்கள் கால வரைக்கும் அப்படி தான் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்ருக்குறோம் ஆனால் இப்போ சமீப காலமாக சர்வதேச பிறை ஒன்று அப்படின்ற ஒரு கான்செப்டை ஒரு பேசு பொருளாக இருக்குது சார் இது பற்றி எப்படி சார் பிறை பார்த்த விஷயமா நான் சொன்ன மாதிரி மூன்று வகையான கருத்துக்கள் நம்ம தமிழகத்திலே இருக்குது அந்த மூன்று வகை அப்படின்னு கேட்டால் தத்தம் பகுதி பிறை சர்வதேச பிறை கணக்கெட்டு பிறை இப்படி மூன்று வகையாக இருக்குது இப்படி இருக்கிறதுனால நோன்பை தொடங்குவதிலையும் மூன்று நாட்கள் வித்தியாசப்பட்டது நம்ம சமூகத்துக்குள்ள அதே போல் பெருநாள் கொண்டாடுவதிலும் மூன்று நாட்கள் அமைந்து விடுகிறது இது ஒரு ஒற்றுமை இல்லாமல் போகிறதுக்கு காரணம் தவறான புரிதல் தான் ஏன் இப்படி ஒரு மூன்று வகை கருத்து வருது அப்படின்னு கேட்டா முதலாவது தத்தம்பகதிரு உயர்த்திகி ஆப்திரூல் இரு உயர்த்திகி பிறை பார்த்து நோம்புவைங்க பிறை பார்த்து நோம்ப விட்டுட்டு பெருநா கொண்டாடுங்க புகாரில் பதிவு செய்யப்பட்ட அது பார்த்தல் இந்த பார்த்தல்ல இந்த ரெண்டு கருத்தை சார்ந்தவர்களும் உள்ளடங்கிருவாங்க பார்க்க வேண்டும் அப்படிங்கிறதுல தத்தம் பாதிப்பிறை சார்ந்தவங்களும் பார்க்கணுங்கிறதுல உறுதியாக இருக்கிறாங்க இந்த சர்வதேச பிறைன்னு சொல்கிறாங்கல்ல அவங்களும் பார்க்கணுங்கிறதுல உறுதியாக இருக்கிறாங்க இந்த மூன்றாவது வகை கணக்கீட்டு பிறை எங்கே பார்க்கணும் காலம் தான் முன்னேறிச்சலங்க நவீன கருவிகள்லாம் இருக்குது எது பிறை ஒன்றுங்கிறத கண்டுபிடிச்சிடலாம்ல அதனால கணக்கீட்டு அடிப்படையிலேயே நம்ம நோம்ப தொடங்கலாம் பரிணா கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லுறாங்கல்லவா இந்த மூன்றாவது அமைப்பு ஆட்டோமேட்டிக்காக இப்போ வெளியாகிடுறாங்க ஏன்னா நபி சல்லா அலிசம் சொன்னது என்ன பார்த்து அப்ப இவங்க பார்க்கல அதனால இந்த குரூப் செய்யறது ஹதியத்துக்கு சற்றும் பொருத்தமில்லாதது இல்லாதது ஹதியத்துக்கும் முரணானதுங்கிறது தெளிவாக செஞ்சு போச்சு இப்ப மீது இருக்க ரெண்டு தத்தம் பகுதி பிறை சர்வதேச பிறை அப்படிங்கிறது இதில் ரெண்டுல எது கரெக்ட் அப்படின்னு கேட்டா தத்தம் பகுதி பிறைதான் சரி அப்படிங்கிறத முஸ்லீமில் பதிவு செய்யப்பட்ட அதி இது எடுத்து காட்டுது எப்படின்னு கேட்டால் குறைவு ரலியல்லாகும் அணுகம் அவங்க சொல்கிறாங்க நான் ரமல்லானுக்கு முன்னால் சிரியா நாட்டுக்கு போனேன் அவங்க மதினா ஷெரீஃப் கூட தான் இருக்கிறாங்க நான் சிரியா நாட்டுக்கு போனேன் அங்கேருந்து நாங்கள் நோன்பெல்லாம் வச்சோம் பிறகு நான் வந்து ரமல்லானுடைய கடைசியில் நான் மதினா ஷரீஃபுக்கு திரும்பினேன் இவ்வளோ அப்பாசர் அலி அல்லானும் என்கிட்ட கேட்டாங்க நீங்கள் ஷாமில் இருந்தியால அப்போ வந்து உங்களுக்கு பிறை எப்போ தென்பட்டது எப்போ நோம்பு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்ட்டு இப்போ நான் சொன்னேன் வெள்ளிக்கிழமை அண்டு நாங்கள் பிறைய பார்த்தோம் நோம்பு வச்சோம் அப்படின்ட்டு இப்போ நான் இப்போ கேட்டாங்க நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்ட்டு ஆமாம் நான் பார்த்தேன் மாவீரர் எல்லாம் பார்த்தாங்க மக்கள் எல்லாம் பார்த்தாங்க நாங்கள் எல்லோரும் தான் சேர்ந்து வெள்ளிக்கிழமை நோம்பு வச்சோம் இப்போ இப்போ நான் இப்போ சார் எல்லாம் சொல்கிறாங்க நாங்கள் இங்கே மதியனாவில் சனிக்கிழமை என்று தான் நோன்பு நோக்க ஆரம்பித்தோம் அதான் அடுத்த நாள் அதனால் எங்களுக்கு இதுதான் கணக்கு நாங்க முப்பது நாள் வைப்போம் பேரை பார்த்துட்டா என்ன கொண்டாடிடுவோம் பிரச்சனை இல்லை இல்லைன்னா முப்பது நாள் தான் இப்போது குறைபர் இல்லையான் கேட்டாங்க ஏன் அங்கே நாங்கள் பார்த்தது போதாதா மாவியார் எல்லியால் தான் பார்த்தாங்கள் அதுவெல்லாம் உங்களுக்கு பத்தாதா அப்படின்னு கேட்குறாங்க ஏன்னா இவங்களுக்கு முப்பது அப்படின்னு பிடிச்சா குறைபர் எல்லாருந்தான் முப்பத்தி ஒன்னாக ஏன்னா ஒரு நாள் முன்னாள் வச்சுருக்காங்க அதனால இப்படி ஒரு கேள்வி வைக்கிறாங்க இப்படின்னா பா சில இல்லியல் சொன்னாங்க எங்களுக்கு போதாது அது இல்லா அப்படின்ட்டாங்க அப்புறம் சொல்கிறாங்க ஹாக்கதா அமரனா ரசூலுல்லாய் சல்லல்லா ஒளிவா செல்லும் இறை தூதர் சல்லல்லா ஹொலை அவர்கள் எங்களுக்கு இவ்வாறு கட்டளை இருக்கார்கள் முஸ்லிம்களே பதிவு செய்யப்பட்ட அஜி போதாது என்று இபன் அம்பாஸ் அலி அல்லானு அவங்களுடைய கருத்தாக வைக்கல நான் ஏன் இப்படி சொல்றேன் அப்படின்னா இறை தூதர் சல்லல்லா அலி செல்லம் அவர்கள் எங்களை பணித்தது இப்படித்தான் ஆகவே இவ்வாறு தான் நாங்கள் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க அதனால் இங்கே சர்வதேச பிறை அப்படிங்கிறது அடிபட்டு போகுது முடிஞ்சு போச்சு ஏன் சர்வதேச பிறை தான் நோக்கம் சொன்னால் அப்போ சிரியாவில் பார்த்தாதான் மத்திய நாஷ் இருக்கிறவங்க ஏற்றுக்கொண்டா இருக்கணுமே அப்போ ஏற்றுக்கொள்ள இல்ல இப்போ இதுலேருந்தே புரியுது தத்தம் பகுதி தான் சரியானது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம்